என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உனக்கு பதற்றத்தை உருவாக்கலாம், உனக்குள் பயத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட செய்வினைகளும் உனக்கு நெருங்காமல் போய்விடலாம். ஆனால் அதே நேரத்தில் என் பிள்ளை நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுவல்லவா? சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ இருக்கின்றாய். உன்னுடைய காலுக்குள் செய்வினை இருக்கிறது என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த செய்வினையை நான் எடுப்பேன். நிச்சயமாக உதவிகளை செய்ய வேண்டும். இல்லாது போனால் இது காலம் முழுவதும் உன்னோடு இருந்து உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் அழித்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பது எப்போதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் தொலைத்து விட நினைக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுப்பிட்டதோ அதை சரியாக நீ பின்பற்ற எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு உன் கருப்பன் இருக்கும்போது உன் கால்களுக்குள் இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தக்காரியாக இருக்கின்ற இவளை நான் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளையே, அது இவளாக இருந்தால் நான் சொல்லி முடிக்கும் வேளையில் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இன்று இருக்கின்ற நாள் உன் வாழ்க்கையில் பல விதமான சோதனைகளை தொடர்ந்து உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்றெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு இருக்க வேண்டிய நேரம் இதுவல்லவா? அதற்கான நேரம் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உனக்கான வாழ்க்கை நம்பிக்கையோடு பெற வேண்டிய நேரம், உனக்கான வெற்றியை நீ உறுதியோடு பெற வேண்டிய நேரம். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுக்கின்றது என்பதை நீ சரியாக உணர வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையில் தருவதை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல் உனக்குள் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய்.
இதனால் நான் இப்போது சொல்ல போகின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு மாற்றங்களை உருவாகும் என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். கருப்பன் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை ஒரு காலமும் நீ தேவையில்லாத விஷயம் என்று நினைத்து வருத்தப்படாதே. கருப்பன் எத்த தேவையில்லாத விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்துவதில்லை. கருப்பா செய்வினை என்று சொல்கின்றாய், என் கால்களுக்கு இருக்கிறது என்று சொல்கின்றாய். எனக்கு பயம் வராதா? என் காலை எடுத்து வைக்கவே எனக்கு பயமாக இருக்கிறதே என்று நீ சொல்லக்கூடாது. என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு இந்த பயத்தை போக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்குள் பயத்தை கொண்டு வரக்கூடாது. சரி, உன் கால்களுக்குள் செய்வினை எப்படி சென்றது என்றுதானே கேட்கின்றாய். என் தங்கமே, முன்பெல்லாம் உனக்குள் இருந்த ஒரு சுறுசுறுப்பு, நீ செய்ய நினைக்கின்ற செயலில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ நொடி பொழுதிலும் கூட நீ ஓரிடத்தில் ஓய்வெடுத்து கிடையாது. உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் எப்படி காலில் சக்கரத்தை கட்டியது போல எந்நேரமும் சுற்றி கொண்டிருக்கிறாய் என்றுதான் எல்லோரும் உன்னை சொல்வார்கள். அந்த அளவிற்கு சுறுசுறுப்பாகவும் எதையுமே சற்றென்று ஒரு நொடியில் நாம் நாளை செய்யலாம் என்று நினைக்காமல் இன்றே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு, இன்றே நாம் அதை முடித்துவிட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு எதையுமே ஓடி உழைக்கின்ற என் பிள்ளை நீ. அப்படி இருக்கின்ற உன் வாழ்க்கையில் சில நாட்களாகவே முடங்கி போய் கிடக்கின்றாய். எந்த விஷயத்தையுமே உன்னால் உடனடியாக செய்ய முடியவில்லை. நீ செய்ய நினைத்தாலும் நீ படுத்துகின்றதான் நினைக்கின்றாயே தவிர அந்த விஷயத்தை நோக்கி பயணிக்க நீ நினைப்பதில்லை அல்லவா? அப்படியானால் உன் கால்கள் முடங்கி இருக்கிறது என்றுதானே அர்த்தம். உன்னுடைய கால்களை முடக்கி இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். இதிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும் அல்லவா? மீண்டும் மீண்டும் என் குழந்தையே, உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக நோக்கி பயணிக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் நீ மறந்து விட்டாய். இதற்கு முன்னால் நீ வணங்கிய தெய்வங்கள் எல்லாம் உனக்கு எத்தனை எத்தனை நன்மைகளை கொடுத்தார்கள் என்பதையும் என் குழந்தை நீ மறந்துவிட்டு மீண்டும் பழைய நிலைக்கே நிச்சயமாக செல்ல நினைத்து விட்டாய். ஆனால் இனியும் ஒருபோதும் அப்படி இருந்துவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்னவென்று என் பிள்ளை நீ எடுத்து சொல்ல யாரும் இல்லாத நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்போது உன்னை சுற்றி என்ன நடந்திருக்கிறது என்று தெரிய தொடங்கிவிட்டதல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எந்த விஷயத்தை செய்கிறார்கள் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாயல்லவா? செய்வினைகளையும் சர்வ சாதாரணமாக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நீ சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் எப்போதும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம், எந்த ஒரு செயலையும் செய்து முடித்த பிறகு அதிலிருந்து நீ உனக்கான வெற்றியை பெற மற்றவரிடத்தில் சொல். அதுவரையிலும் யாரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ எப்போதும் சொல்லிவிடாதே. அப்படி நீ சொல்லும் போது உனக்கான பல கஷ்டங்களை நிச்சயமாக தொடர்ந்து வந்து கொண்டு கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் நீ அங்கு எந்த பேரையும் புகழையும் பெற வேண்டும் என்று நினைக்காதே. அது ஒரு நாளும் நிலைத்திருக்காது. என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் உன்னிடத்தில் இல்லை என்று குறை சொல்லி உன்னை மட்டம் தட்டினார்களோ, அடுத்த முறை நீ அந்த இடத்திற்கு செல்லும் போது இவர்கள் எல்லாம் அண்ணாந்து உன்னை பார்க்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நல்ல உயர்வை நீ எட்டி இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் சரி, நிச்சயமாக அதிலிருந்து நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உன்னோடு இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை வெற்றியை ஒவ்வொரு முறையும் கொடுக்க நினைக்கும் போது ஏதோ ஒன்று உன்னை தடுத்து நிறுத்தி விடுகின்றது. கருப்பனுக்கு இதனால் சந்தேகம் ஏற்பட்டது, என்ன இது என்று. என் பிள்ளையும் இத்தனை காலமும் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழு முயற்சியோடு ஈடுபடும் நாம் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சில நாட்களாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். இனி இந்த தருணம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன் கால்களுக்குள் இருக்கின்ற செய்வினைகளை எடுக்க வேண்டிய பொறுப்பும் தருணமும் உனக்கு என்னெல்லாம் நடந்தது என்று ஒரு முறை சிந்தித்து பார். அன்று தெய்வத்தை வணங்க வேண்டிய வேண்டும் என்று புறப்பட்டாய். ஆனால் அதன் பிறகு நீ சொல்லவில்லை, செல்லவில்லை. அதேபோல் நேற்று கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தாய். அதுவும் ஒருபோதும் உனக்கு நடக்கவில்லை. அதனால் இப்படி எப்போதும் எளிதில் நடக்கின்ற ஒரு விஷயம் நடக்காமல் போய்விட்டது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற சுயேட்சங்களை தெரிந்து கொள்ள நீ எப்போதும் ஆவல் காட்டத்தானே வேண்டும். அப்படி இந்த ஒரு சூழ்நிலை உனக்கு எந்த நல்லதையும் நீ செய்துவிடக்கூடாது என்று, நீ எந்த ஒரு முன்னேற்ற பாதையும் நோக்கி பயணித்துவிடக் கூடாது என்று உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் நான் கேட்டு தெரிந்து வைத்திருக்கிறேன். நீ மனதிற்குள் எப்போதுமே என்றென்றும் நான் கேட்டு தெரிந்து தேவையில்லாத எண்ணம் கொண்டு, தேவையில்லாத விஷயங்களை கருத்தில் கொண்டு கருப்பன் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்க நினைக்காதே. ஆனால் கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். முதலில் இந்த செய்வினைகளை உனக்கு செய்தவர்கள் எப்படி செய்தார்கள் என்று கருப்பன் சொல்கிறேன். நான் சொன்னேன் அல்லவா, காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு சுற்றுவது போல சுற்றுகின்ற என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று இங்கு பலர் செய்த சூழ்ச்சிகள் தான் உனக்கு எதிராக மாறி இருக்கிறது என்று இங்கு பலர் செய்த இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தி விடுகின்றது. நீ முன்னெடுத்து ஒரு அடியை எடுத்து வைத்தால் உன்னை பின்னால் இழுத்து இரண்டு அடி தூக்கி விடுகின்றது. அதனால் இந்த நிலையில், இந்த சூழ்நிலையில் என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னது போல எப்போதும் எதற்கும் சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இருந்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயமாக என் பிள்ளை சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் நீ ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் போதும் உன்னுடைய காலுக்குள் இருக்கின்ற அந்த செய்வினை தானாகவே முறிந்துவிடும். அப்பன் சரியாக புரிந்து கொள். முதலில் நீ ஓரிடத்தில் அமர்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எப்போதும் உன்னிடத்தில் நேர்மறையான விஷயங்களை பேசி நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றி பெற கிடைக்காது. நீ செய்கின்ற விஷயத்தில் உனக்கு பலன் கிடைக்காது. தேவையில்லாமல் எதற்கு உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி உன்னை எந்த ஒரு செயலையுமே செய்ய விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. நீ எதை செய்ய நினைத்தாலும் சற்றென்று இவர்கள் சொன்ன வார்த்தைகள் தான் உனக்கு நினைவிற்கு வருகின்றது. சற்றென்று இவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் தான் சர்வ நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றது என்பதை மறந்து விடாதே. எப்போதுமே உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறையான விஷயங்களுமே அதிகமாக கொடுத்து நான் இனிமேல் எதையும் செய்யக்கூடாது, அப்படி செய்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்காது என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, ஒருவர் ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாயானால் மீண்டும் மீண்டும் உனக்கு நடக்காது, கிடைக்காது என்று அழுத்தமாக சொன்னதும் நீயே. இது உண்மையாக இருக்குமோ என்று சொல்லி நம்ப தொடங்கிவிட்டாய். நமக்கு இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கான அத்தனை தகுதியும் முதலில் என் பிள்ளை இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நிச்சயமாக நீ எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் உன்னால் முடியும் என்று எண்ணுகின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். யாரெல்லாம் முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ முன்னேறி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நிச்சயமாக உன்னை தடுத்து நிறுத்த யாராலும் இங்கு முடியாது. யார் என்ன செய்தாலும் அது இங்கு உன் வாழ்க்கையை பாதிக்காதபடி ஒவ்வொரு வெற்றியையும் உன் கை வாழ்க்கையில் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உன் கால்களுக்கு பலம். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கைக்கு பலம் என்பதையும் புரிந்து கொண்டு எப்போதும் எந்த இடத்தில் தேங்கி நின்று விடாதே. எப்போதும் எந்த இடத்திலும் நீ உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. கருப்பன் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தருவதையெல்லாம் நீ உனக்கே உனக்கானத வெற்றிகரமாக விஷயங்களை எல்லாம் நீ மாற்றிவிட நிச்சயமாக முயற்சிகளை செய்து கொண்டே இரு. யாரும் இங்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்க வரப்போவதில்லை. மாறாக செய்வினைகளை எல்லாம் செய்வதற்கு உன்னை முடக்குவதற்கும் பல சூழ்ச்சிகளை நடத்துவார்கள். இந்த இடத்தில் நீ தப்பித்து விட்டாயானால் இனி ஒருபோதும் உன்னை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. இதை நீ புரிந்து கொண்டாயானால் கருப்பன் இன்று சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் சொன்னது போல நீயும் சுறுசுறுப்பாக ஒவ்வொரு வேலையும் செய்ய தொடங்கு. தானாகவே உன் கால்களுக்குள் இருக்கின்ற செய்வினையை பறந்தோடிவிடும். அது தானாகவே உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லதை நடக்க தொடங்கிவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.